திருப்பூர் நஞ்சராயன் குளத்திற்கு ராம்சார் குறியீடு வழங்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பை அதிகரித்து உள்ளதாகவும் நஞ்சராயன் குளத்தை சுற்றுலா தலமாக மாற்ற அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என
நஞ்சராயன் குளம் என்பது தமிழகத்தினுடைய 17வது பறவைகள் சரணாலயமாக கடந்த 2022ஆம் வருடம் அரசாணை வெளியிடப்பட்டது.
கோரிக்கை எழுந்துள்ளது. திருப்பூர் ஊத்துக்குளி சாலை கூலிபாளையம் பகுதியில் அமைந்துள்ளது நஞ்சராயன் குளம். சுமார் 800 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த குளத்தில் ஆண்டுதோறும் ஏராளமான பறவைகள் வலசை வருவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் 25,000 பறவைகள் வலசை வரும் நிலையில் இந்த குளத்தை பறவைகள் சரணாலயமாக கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழக அரசு அறிவித்தது. மேலும் இந்த குளத்தை சீரமை
முன்பு ராம்சார் குறியீட்டு சைட்ல வந்து இதை பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
மத்திய அரசு ராம்சார் குறியீடு பட்டியலில் நஞ்சராயன் குளத்தை இணைத்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் நஞ்சராயன் குளத்திற்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைப்பதுடன் பல்வேறு பாதுகாப்பும் கிடைக்கும் என இயற்கை ஆர்வலர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். ஆண்டுதோறும் பல ஆயிரம் மைல்கள் கடந்து ஏராளமான பறவைகள் வலசை வரும் நிலையில் பறவைகளின் வாழ்வியலை மேம்படுத்த அதிக அளவிலான மரங்கள் வளர்க்கப்பட வேண்டும். பறவைகள் உண்பதற்கு ஏதுவாக பழ மரங்கள் வளர்க்கப்பட வேண்டும் மற்றும் பொதுமக்களுக்கான நடைபாதை, பார்வையாளர் உயர்மட்ட அரங்கு போன்றவற்றை அமைத்து முழுமையான பறவைகள் சரணாலயமாக
இங்க பாத்தீங்கன்னா உள்நாட்டு பறவைகள், வெளிநாட்டு பறவைகள் மொத்தம் 190 விதமான பறவையினங்களை இது வரைக்கும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இப்படி ஒரு மிகப்பெரிய உயிர்ச்சூழல் இருப்பதனாலேயே வந்து இது பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. ராம்சார் குறியீட்டு சைட்டு மூலமாக இது என்ன ஆகுதுங்க, ஒரு இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் 1971 ஈரான்ல ஏற்றப்பட்ட ஒரு கன்வென்ஷன், அந்த கன்வென்ஷனில் ஏற்றப்பட்ட முடிவுகள் மூலமாக உலகமெங்கும் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பல்லுயிர் சூழல் நிறைந்த குளங்களையும் இடங்களையும் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு கையெழுத்து நம்ம போட்டிருக்கோம். அதனால அந்த ஒரு இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த குளத்தினுடைய பாதுகாப்பு மிகவும் உறுதி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
வேண்டும் எனவும் அரசு விரைந்து பறவைகள் சரணாலயத்திற்கான பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.